Welcome to Joyful channel.
Motivational story. புத்தகத்தின் பயணம். ஒரு பழைய சிறிய கிராமம். அங்கு ஒரு நூலகம் இருந்தது. அந்த நூலகத்தில் பல வருடங்களாக தூசி படிந்து கிடந்த ஒரு புத்தகம். அதன் பெயர் வாழ்க்கையின் வெளிச்சம். 1980 மைனஸ்களில் எழுதப்பட்ட அந்த புத்தகத்தை படித்தவர்கள் சிலரே. காலம் மாறியதும் புதிய புதிய நாவல்கள், கதை தொகுப்புகள், கவிதைகள் வந்ததும் அந்த புத்தகத்தை யாரும் எடுத்து வாசிக்காத நிலை ஏற்பட்டது. ஆனால் அந்த புத்தகத்தின் உள்ளே உயிரோடு இருந்தது அந்த புத்தகம் கூற விரும்பிய சிந்தனைகள், கதைகள், உண்மைகள். அந்த புத்தகம் தினமும் ஒரே கேள்வியை தன்னிடம் கேட்டது. என்னை யாராவது வாசிப்பார்களா? நான் ஏன் இங்கேயே தூசி படிந்து கிடக்க வேண்டும்? நூலகத்தில் வேலை பார்த்த பழைய நூலகர் கண்ணன் மட்டும் அந்த புத்தகத்தை அடிக்கடி துடைத்து வைப்பார். ஆனால் அவர் கூட அதைத் திறந்து படிக்க நேரமில்லாமல் போய்விடும். ஒருநாள் பள்ளி முடிந்து சில மாணவர்கள் நூலகத்துக்கு வந்தனர். அவர்களில் ஒருவன் அருண். அவன் எப்போதும் ஆர்வத்தோடு பழைய புத்தகங்களை படிப்பவன். திடீரென்று அந்த தூசி படிந்த புத்தகம் அவனது கண்ணில் பட்டது.
அண்ணா, இந்த புத்தகத்தை எடுக்கலாமா என்று நூலகரிடம் கேட்டான். எடுக்கலாம் தம்பி, ஆனால் அது கொஞ்சம் பழையது, கவனமா படிச்சுட்டு திருப்பித் தந்துரணும் என்றார் கண்ணன். அந்த நாளில் இருந்து புத்தகத்தின் பயணம் தொடங்கியது. அருண் அந்த புத்தகத்தை வீட்டுக்கு கொண்டு போய் திறந்து பார்த்தான். அதில் ஒரு கதாநாயகனின் வாழ்க்கை பயணம் எழுதப்பட்டிருந்தது. கிராமத்தில் வறுமையிலே பிறந்தவன் எவ்வாறு கல்வி, உழைப்பு, நேர்மை மூலமாக நகரத்தில் பெரிய அறிவியலாளராக மாறுகிறான் என்பதே அந்த கதை. அருண் ஒவ்வொரு பக்கத்தையும் படிக்கும்போது அவன் மனதில் நம்பிக்கை முளைத்தது. அவன் தன் குடும்பத்தின் கஷ்டங்களையும் நினைத்தான். அவரது தந்தை ஒரு விவசாயி. பொருளாதார சிக்கல்கள் இருந்தாலும் படிப்பை விட்டுவிடாமல் அவன் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் அந்த புத்தகம் அவனுள் விதைத்தது. புத்தகம் அவனை சிந்திக்க வைத்தது. வாழ்க்கையில் எத்தனை சிரமம் வந்தாலும் கற்றல் வழியேதான் உயர்வு. அருண் புத்தகத்தை படித்து முடித்ததும் அதை திருப்பித் தராமல் தனது நண்பன் ரமணுக்கு கொடுத்தான். இதை கண்டிப்பா படிச்சுப்பார்.
நம்ம வாழ்க்கையையே மாற்ற வைக்கும் சக்தி இப்புத்தகம் என்றான். ரமணம் அதை வாசித்தான். அவன் முன்பு படிப்பில் அக்கறை இல்லாமல் இருந்தவன். ஆனால் அந்தக் கதையின் தாக்கம் அவனை படிப்பில் கவனம் செலுத்த வைத்தது. தினமும் கொஞ்சம் படித்து ஆசிரியர்களின் பேச்சைக் கவனிக்கத் தொடங்கினான். அப்படியே அந்த புத்தகம் ஒரு மாணவனிடமிருந்து இன்னொரு மாணவனுக்கு பயணம் செய்யத் தொடங்கியது. ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் அது சிறு தீப்பொறிகளை ஏற்படுத்தியது. மாதங்கள் கழிந்தன. அருணின் பள்ளி ஆசிரியர் அந்த புத்தகத்தை கையில் பிடித்திருந்ததை கவனித்தார். இந்த புத்தகத்தை எங்கே எடுத்தாய் என்று கேட்டார். நூலகத்திலிருந்து சார். இது எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கம் தருது என்றான் அருண். ஆசிரியர் அதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார்.
அவர் அதை பள்ளிக்கூட்டத்திற்கு எடுத்துச் சென்றார். அடுத்த வாரம் முழு வகுப்பிற்கும் அந்த புத்தகம் சுழன்று சென்றது. சில நாட்களில் அருளின் அக்கா ஆனந்தி அதை வாசிக்கத் தொடங்கினாள். அவளுக்கு அது இன்னொரு விதத்தில் உதவியது. பெண்களுக்கு கல்வியின் அவசியம், சுயநம்பிக்கை, சுதந்திரம் ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை அந்தக் கதை உணர்த்தியது. பின்னர் கல்லூரியில் அவள் அந்த புத்தகத்தை நண்பர்களுடன் பகிர்ந்தாள். இப்போது அந்த புத்தகம் கிராமத்திலிருந்து நகரம் நோக்கி பயணித்தது. நகரத்தில் அந்த புத்தகம் கல்லூரி மாணவர்களிடையே பரவி சிலர் அதைப் பற்றி கட்டுரைகளாக எழுதி பத்திரிகைகளில் வெளியிட்டார்கள். பலரும் அதைத் தேடத் தொடங்கினர். ஆனால் நூலகத்தில் இருந்த ஒரே பிரதியே சுற்றிக் கொண்டிருந்தது. இதை அறிந்த ஒரு பதிப்பகம் அந்த புத்தகத்தை மறுபடியும் அச்சடிக்க முடிவு செய்தது. பல வருடங்களுக்கு முன்பு எழுதிய எழுத்தாளர் ராமநாதன் உயிரோடு இருந்தார். அவர் வயது 70ஐ கடந்திருந்தாலும் தன் புத்தகம் இன்றைய இளைஞர்கள் மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்துவதை அறிந்து கண்ணீர் விட்டார். அந்த புத்தகம் மறுபிறவி பெற்றது. புதிய அட்டைப்படம், புதிய அச்சு, நூற்றுக்கணக்கான பிரதிகள் வெளியானது. மீண்டும் அச்சடிக்கப்பட்ட அந்த புத்தகம் நகரங்களில், கிராமங்களில், கல்லூரிகளில், நூலகங்களில் பரவத் தொடங்கியது. ஒருவரின் கையில் இருந்து இன்னொருவரின் கைக்கு சென்றது. ஒரு மாணவர் அதை படித்து தனது கனவை நனவாக்கி இந்திய நிர்வாக சேவையில் சேர்ந்தான். மற்றொருவர் அதை வாசித்து சமூகப் பணியில் இறங்கி கிராமங்களில் கல்வி மையங்கள் தொடங்கினான். ஒரு பெண் அதை வாசித்து தன்னை தாழ்த்திப் பார்த்த குடும்பத்துக்கு எதிராக நின்று தனது தொழிலில் வெற்றி பெற்றாள். அந்த புத்தகத்தின் கதாநாயகன் பலரின் மனதில் வாழ்ந்து கொண்டிருந்தான். புத்தகம் தன்னையே பற்றி பேசிக் கொண்டது. இதுதான் என் பயணம். நான் தூசியில் கிடக்கவில்லை, உயிரோடு வாழ்கிறேன். பல வருடங்களுக்குப் பிறகு அருண் நகரத்தில் பெரிய மருத்துவராக ஆனான். அவன் சிறுவயதில் வாசித்த அந்த புத்தகமே அவன் வாழ்க்கையின் திசையைக் காட்டியது என்று அவன் அடிக்கடி நினைத்தான். ஒருநாள் அவன் பழைய கிராம நூலகத்துக்கு சென்று கண்ணன் நூலகரை சந்தித்தான். அண்ணா, அந்த பழைய புத்தகம் இன்னும் இருக்கிறதா என்று கேட்டான். கண்ணன் புன்னகைத்தார். ஆம், அது இன்னும் இருக்கிறது. ஆனால் இப்போது அது ஒரு நினைவுச் சின்னம். அதற்குப் பக்கத்தில் புதிய அச்சுப்பிரதிகளும் நிறைய இருக்கின்றன. அருண் அந்த பழைய தூசி படிந்த அசல் புத்தகத்தை தன் கையில் எடுத்தான். கண்ணீர் வழிந்தது. என் வாழ்க்கையை மாற்றிய உண்மையான ஆசிரியர் இதுதான் என்று மனதளவில் வணங்கினான்.
ஒரு சாதாரண புத்தகம் கூட அதை வாசித்து ஒருவரின் மனதில் தீப்பொறி ஏற்றும் சக்தி உடையது. அந்த தீப்பொறி மற்றவர்களுக்கும் பரவி ஒரு சமூகத்தின் பயணத்தை மாற்றும் அளவுக்கு வளர்கிறது. புத்தகத்தின் பயணம் என்பது அப்படியான ஓர் உண்மை. அது ஒரே கிராமத்தில் தொடங்கி உலகமெங்கும் தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு சின்ன வரலாறு.